நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், கோழைக்கு இந்த உலகத்துல தினம் தினம் சாவு, வீரனுக்கு ஒரே ஒரு நாள் தான் சார் சாவு. அந்த மாதிரி தைரியமா ஒரு காரியத்தில் இறங்கினா விடாமுயற்சியுடன் வெற்றி அடையாம விடக்கூடாது சார். அப்படிப்பட்ட ஒரு விடாப்புடியான ஒரு விடாமுயற்சியுடன் வைராக்கியத்துடன் மனிதன் வாழ வேண்டும் சார். அப்படிதான் எல்லாத்துலயும் ஜெயிக்க முடியும். அப்படிதான் ஒரு அன்பர் இன்னைக்கு எனக்கு கால் பண்ணி, நான் பிசினஸ் செய்யலாமா தொழில் செய்யலாமான்னு கேட்கிறாரு சார். அதாவது நிறைய பேர் இதுல செய்யற தப்பு என்ன தெரியுங்களா? ஜாதகத்தை பார்க்காமலேயே இவர்களாவே தொழில போய் இறங்கி சில கடன் பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆனவங்க ஏராளம் ஏராளம் சார். இவர்கள் எல்லாம் ஒரு தொழில் செய்ய போறீங்கன்னா கண்டிப்பா ஒரு ஜாதகர் வந்து ஒரு ஜோதிடரை அணுகாம தொழில் செய்யாதீர்கள் என்று தான் நான் சொல்வேன். ஏன் கேட்டீர்கள் என்றால், ஆறாம் வீட்டு அதிபதி தசை இல்லை எட்டாம் வீட்டு அதிபதி தசை, அப்படி இல்லாட்டி பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி தசா காலெல்லாம் அவர்களுக்கு நடக்கும். அந்த சமயத்துல போயிட்டு இவர்கள் வந்து பிசினஸ் ஆரம்பிப்பாங்க சார். இந்த தொழில் அந்த பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி தசா காலத்துல ஆரம்பித்து சில விரயங்களை இல்லை சில கோடி சில லட்ச விரயங்களை ஏற்படுத்தி கொண்டு மிகப்பெரிய வீழ்ச்சி அடைந்து கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் மாதிரி துடி துடித்து போகிறார்கள் சார். அதனால்தான் நீங்கள் தொழில் செய்கிறீர்கள் என்றால் கண்டிப்பாக பத்தாம் வீட்டை பார்க்காம நீங்க செய்யக்கூடாது சார். லக்னத்திலிருந்து தான் பார்க்கணும். எனக்கு வந்து ராசியிலிருந்து பத்தாம் இடம் அழகா இருக்கு, அற்புதமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொழில் செய்யவே கூடாது. லக்னத்திலிருந்து பத்தாம் வீட்டு அதிபதி பதினோராம் வீட்டு அதிபதியுடன் சேர்ந்தோ அல்லது இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு இரண்டாம் வீடு தான் தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், பணபர ஸ்தானம் சார் அது. அந்த இரண்டாம் வீட்டு அதிபதியும் பதினோராம் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானாதிபதி, மிகப்பெரிய அளவில் பணத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய ஸ்தானம் சார் அந்த பதினோராம் வீட்டு அதிபதி. அந்த இரண்டாம் வீட்டு அதிபதி பதினோராம் வீட்டு அதிபதி மற்றும் கர்ம ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய பத்தாம் வீட்டு அதிபதி, இவர்கள் ஒன்றுக்கொன்று தொடர்பில் இருக்கணும் சார். இப்படி ஒன்றுக்கொன்று தொடர்பில் இருந்து சுபத்துவமாக இருந்தால் பாதகஸ்தானத்தில் அமராமல் அழகாக நான் சொல்லும் இந்த விதிப்படி இருந்து அந்த பத்தாம் இடத்தையும் குரு பார்த்துட்டாருன்னு வைங்க, மிகப்பெரிய ராஜயோகத்தை நிச்சயமா தொழில் மூலமாக கண்டிப்பாக அள்ளி கொடுக்கும் சார். இப்படிப்பட்டவர்கள் தான் தொழில் செய்யணும். இதுல வந்து முக்கியமா லக்னாதிபதி நன்றாக இருக்க வேண்டும். லக்னாதிபதி நன்றாக இருந்தால் தான் தொழிலை செய்யணும் சார். லக்னாதிபதி நன்றாக இருந்து சுபத்துவமாக இருந்து பலமாக இருந்து அந்த பத்தாம் வீட்டு அதிபதியும் பலம் பெற்று குரு பார்வையில் இருந்து பதினோராம் வீட்டு அதிபதி இரண்டாம் வீட்டு அதிபதிகள் தொடர்பு இந்த பத்தாம் வீட்டு அதிபதிக்கு இருந்ததே என்றால் இவர்கள் எல்லாம் தொழில் செய்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார்.
யாரெல்லாம் தொழில் செய்யக்கூடாது என்று சொல்ற கேளுங்க. யாரெல்லாம் தொழில் செய்யக்கூடாது என்றால், இந்த பத்தாம் வீட்டு அதிபதி உங்க லக்னத்திலிருந்து பன்னிரெண்டாம் வீட்டிலேயோ அல்லது எட்டாம் வீட்டிலேயோ இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் தொழில் செய்யவே கூடாது. ஆறாம் வீட்டில் பத்தாம் வீட்டு அதிபதி இருந்தாலும் தொழில் செய்யக்கூடாது. தொழில் செய்தீர்களே என்றால் இந்த பக்குவத்தில் இந்த கிரக அமைப்பு, நான் சொல்லும் இந்த பத்தாம் வீட்டு அதிபதி உங்கள் லக்னத்திலிருந்து ஆறாம் வீட்டிலேயோ எட்டாம் வீட்டிலேயோ பன்னிரெண்டாம் வீட்டிலேயோ அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இந்த தசா காலத்தில் செய்யவே கூடாது. ஒரு சில தசா காலம்லாம் இருக்கு சார். ஒரு சில ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா கொட்டி கொடுக்கக்கூடிய தசா காலம்லாம் இருக்கு. அந்த தசா காலத்துல தான் இவர்கள் தொழில் செய்ய வேண்டும். இவர்களுக்கு தொழில் செய்தால் அந்த சமயத்தில் தான் மிகப்பெரிய ஏற்றம் மாற்றம் எல்லாம் கிடைக்கும். அதை விட்டு விட்டு விரய ஸ்தானாதிபதி தசை நடந்தாலோ அஷ்டமாதிபதி தசை நடந்தாலும் இவர்கள் எக்காரணத்தை கொண்டு தொழில் செய்யவே கூடாது. அந்த சமயத்தில் தொழில் ஆரம்பிக்கவே கூடாது. இப்படிப்பட்ட நிலைப்பாடுகளில் நான் சொல்லும் விதிப்படி உங்கள் லக்னாதிபதி நன்றாக இருந்து லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டதிபதி என்று சொல்லக்கூடிய தனஸ்தானாதிபதியும் உங்க லக்னத்திலிருந்து பதினோராம் வீட்டதிபதி என்று சொல்லக்கூடிய லாப ஸ்தானாதிபதி உங்க அபிலாஷைகள் எண்ணங்கள் செயல்களை ஈடேற்றக்கூடிய ஸ்தானம் தான் அந்த பதினோராம் வீட்டு அதிபதி. அந்த பதினோராம் இடம் தான் உங்கள் லாபங்கள் எந்தெந்த வழிகளிலெல்லாம் கொட்டி கொடுக்கும் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம். அந்த பதினோராம் வீட்டு அதிபதி இரண்டாம் வீட்டு அதிபதி தொடர்புடன் இந்த பத்தாம் வீட்டு அதிபதியின் தொடர்பு பெற்று குரு பார்வையில் இருந்ததுனாக்கா இவர்களெல்லாம் தான் சார் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரங்க. இவர்கள் எல்லாம் தான் தொழில் செய்ய வேண்டும். முக்கியமாக ஒன்று சொல்கிறேன் கேளுங்கள் நேயர்களே. நீங்கள் மிதுன லக்னமாகவோ அல்லது கன்னி லக்னமாகவோ அல்லது தனுசு லக்னமாகவோ அல்லது மீன லக்னமாகவோ இருந்தால் கண்டிப்பாக தொழில் செய்வதில் பார்த்து கால வைக்கணும். இல்லை என்றால் மிகப்பெரிய வீழ்ச்சி, கண்ணா பின்னான்னு பண தட்டுப்பாடு ஏற்பட்டு மிகவும் சோதனைக்குள்ளாவீர்கள். மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்துரும் இந்த லக்னக்காரர்கள். நான்கு உபய லக்னக்காரர்களும் கண்டிப்பாக தொழில் செய்ய வேண்டும் என்ற விதி உங்க ஜாதக கட்டத்தில் இருந்தால் ஒழிய நீங்கள் தொழில் ஆரம்பிக்கவே கூடாது. அப்படி மீறி நீங்கள் தொழில் செய்தீர்களே என்றால் மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்துரும் சார். பணத்தை போட்டு நீங்கள் தொழில் செய்தீர்களே என்றால் மிகப்பெரிய வீழ்ச்சி. வீழ்ச்சி மட்டுமல்ல, மிகப்பெரிய அவமானத்தையும் ஏற்படுத்திடும் சார். ஒருத்தர் சொல்ற நானு தொழில் செய்யாதீங்கன்ட்டு, ஏன் என்றால் எட்டாம் வீட்டு அதிபதி அஷ்டமாதிபதி தசை நடக்குது சார் அவருக்கு, வேண்டாம் என்று சொல்கிறேன். அவர் எங்கிட்ட பணம் எக்கச்சக்கமா இருக்கிறதுன்னு சொல்லிட்டு போய் தொழில போட்டு மொத்தம் கடனாளியாகி மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்தார் என்பது தான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் பத்தாம் வீட்டதிபதி, பதினோராம் வீட்டதிபதி, இரண்டாம் வீட்டதிபதி மற்றும் லக்னாதிபதி இவர்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை பார்க்காமல் நீங்கள் தொழிலில் இறங்கவே கூடாது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள், ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.